கழனி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் அஹ், கோபிச்செட்டிப்பாளையம் கள்ளிப்பட்டி கிராமத்துல இருக்கு. நான் வந்து கழனி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறேன். ஆஹ் இந்த நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல மைராடா மற்றும் நபார்டு சப்போர்ட்டோட ஆரம்பிச்சு வெற்றிகரமா இயங்கிட்டு வருது. நாங்க பல வேளாண் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி தமிழ்நாடு மட்டுமில்லாம தென்னிந்தியா முழுக்க விற்பனை செஞ்சுட்டு வரோம். எங்க நிறுவனத்துல ஒரு எக்ஸ்க்ளூசிவா ஒரு நாலு அவுட்லெட்டும் போட்டு அந்த ப்ராடக்டை சந்தைப்படுத்திட்டு வரோம். இந்த அஹ், ஜூன் பதினொன்னு, பன்னெண்டு, பதிமூணு மூணு நாள் நடந்த வேளாண் கண்காட்சியில அரங்கு அமைக்கிறதுக்கு எங்களுக்கு விவசாயத்துறை மூலமா ஒரு அரங்கு ஒதுக்கி கொடுத்தாங்க. அதுல எங்களுடைய வேளாண் பொருட்கள், மதிப்பூட்டின பொருட்கள் எல்லாமே வந்து கண்காட்சிக்கு வச்சோம். இதன் மூலமா எங்க பொருட்களை நேரடியா நுகர்வோர்களை சந்திச்சு அவங்களுக்கு சந்தைப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. மேலும் ரீட்டைல்ல நம்மகிட்ட இருந்து பல்கா வாங்கி விற்கிறவங்க, அந்த மாதிரி ஒரு என்கொயரிஸும் நிறைய வந்திருக்கு. மொத்தத்துல இங்க செஞ்சிருந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் ரொம்ப அருமையா இருந்தது. எல்லா வசதிகளும் இருந்தது. இது சிறப்பான ஒரு நிகழ்வா அமைஞ்சது அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரிவிச்சுக்க விரும்புறேன்.